வாரே வா, ஃபைனலி சுவாமியோட அப்டேட் வந்துருச்சு. எஸ், விஜயோட அப்டேட் கொடைக்கானல்லேருந்து. ஏன்னா நம்ம எல்லாத்தோட அப்டேட்ஸும் வந்துருச்சு. ஆனால் விஜய் இருக்க மாதிரி நம்ம பிக் பார்த்தா இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர்த்தோட மைண்ட் வாய்ஸ் இருந்தது. எனக்கெலாம் கிளியராக அவர் வந்துட்டாருங்கிறது தெரியும். ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஷூட் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரி, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. அதில் விஜயோட ரெட் கலர் காரும் பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் தெரியும் பாருங்கள். ஸோ கார்லேயே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். பட் ரெட் கார் பார்த்தோன்னே அதில் ஒரு ஹாப்பி. ஸோ ஒரு செம்ம ஜேர்னி. அதுலேயும் வந்து அவங்க போட்டிங் போயிருக்காங்க. எக்கச்சக்கமாக நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது இந்த தடவை கொடைக்கானல் ட்ரிப் அப்படின்ட்டு. பொதுவாக கொடைக்கானல் ட்ரிப்னால் ஏதாச்சும் பசு வேலை பண்ணியிருப்பார். இப்போ பசுக்கு பிரேக் விட்டுட்டாங்க. ஸோ நமக்கு என்ஜாய்மெண்ட் மட்டும்தான். ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல் ட்ராக்கு. சீரியஸாக இது ஒரு நல்ல டிஆர்பியும் வரும். இந்த மாதிரி ட்ராக் பார்க்கும்போது, இந்த மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கும்போது ஒரு புத்துணர்வு ஏற்படுது. ஏன்னா இந்த ப்ரெக்னென்சி டைமில் என்ன ஸ்பெஷலாக கொடுப்பாங்க அப்படின்லாம் யோசிக்கும் போது நல்ல ஒரு ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ விஜயும் ரொம்ப க்யூட்டாக இருக்கார். ஸோ ஃபைனலி விஜயோட, அதாவது சுவாமியோட அப்டேட்டு. இன்னும் எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸ்டேடியம்.